எங்கள் வீட்டுக்காரர் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது இந்த மாம்பழம் வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தார். இந்த மாம்பழம் எப்போ கிடைச்சாலும் சரி இந்த மாதிரி குழம்பு செய்வோம். எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து இந்த மாம்பழத்தோட தோல் வந்து அழகாக வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இதை குக்கரில் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, இனிப்புக்கு இதில் வந்து தேவையான அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டு எடுத்தாலே போதும், சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ ஒரு மிக்சி பவுலில் கடுகு, தேங்காய், தேவையான அளவு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெந்து வந்த மாங்காயில் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். இப்போ இதுக்கு தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் நம்ம வந்து இந்த குழம்புல சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டு எடுத்தால் சூப்பராக வந்து கேரளா ஸ்டைல் மாங்காய் பச்சடி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன பொரியல் பண்ணுறதுனே தெரில, கத்திரிக்காய் தான் இருந்தது. அதனால் கத்திரிக்காய் பொரியல் வச்சுருக்கேன். நேற்று இட்லி செஞ்சதால் கொஞ்சம் மாவு மீதம் இருந்தது. அதனால் இன்றைக்கி காலையில் தோசை செஞ்சுட்டு எப்பவும் போல் தான் வந்து தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.